இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாடம் 2 வணக்கவியல். வணக்கவியல்ல சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். வணக்கவியல் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், சரியா? இறைவனுடைய திருப்பொருத்தத்தையும் அவனுடைய அன்பையும் பெறுவதற்கு தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, குர்ஆன் ஓதுவது, மார்க்க கல்வி பயில்வது, திக்ர் செய்வது, இது எல்லாமே வணக்கவியல் என்று சொல்லப்படும். இதில் இன்னைக்கு பாடம் 2ல கொடுக்கக்கூடிய ஹெட்டிங் ஒவ்வொரு காரியத்தின் ஆரம்பத்திலும் பிஸ்மில்லாஹ் அப்படிங்கிற ஒரு அழகான அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பாடமாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பிஸ்மில்லா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு செயல்களையும் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லது பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லுவது இஸ்லாமிய ஒரு அழகான ஒரு பழக்கமும் கூட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பிஸ்மில்லா வந்ததற்கான சில வரலாறுகளும் நமக்கு தெரியும், சரியா? முன்ன நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? முதல்ல குறைஷிகள் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது எழுத ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மி கல்லாஹும்ம எப்படி எழுதுவாங்களாம்? பிஸ்மி கல்லாஹும்ம. இப்பயுமே சில ஹசரத் மர்கள் ஷார்ட்டா எழுதுவாங்க. பிஸ்மி கல்லாஹும்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வே உன்னுடைய பெயரை கொண்டு. பிஸ்மி க அப்படின்னா உன்னுடைய, அல்லாஹும்ம அல்லாஹ்வே உன்னுடைய பெயரை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறைஷிகள் எழுத ஆரம்பிச்சாங்க. ரசூலுல்லாஹும் அதே பழக்கம் தான், பிஸ்மி கல்லாஹும்மன் தான் எழுதிக்கிட்டே வர்றாங்க. இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எப்படி முழுமை பெற்றுவதற்கான வரலாறு இதுதான். முதல்ல பிஸ்மி கல்லாஹும அப்படின்னு இருந்தது. ரெண்டாவது என்ன ஆகுது அப்படின்னா, சூரா ஹூதுல அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை சொல்லி கொண்டிருப்பான். நமக்கு தெரியும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் கட்டுவாங்க. கப்பல் கட்டிட்டு அந்த கப்பலை வெள்ள பிரளயம் வரும் பொழுது எல்லா மக்களையும் என்ன செய்வாங்க, ஏற்றி கொண்டு போகி புறப்படும் பொழுது பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா அப்படின்னு சொல்லிட்டு துஆ ஓதி புறப்படுவாங்க, சரியா? அப்போ அல்லாஹு தாலா இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி கொடுக்கும்போது அல்லாஹுடைய தூதர் நினைச்சாங்க, சுபஹானல்லாஹ், இப்படி பிஸ்மிக் அல்லாஹுமையை விட பிஸ்மில்லாஹ் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுறாங்க, பிஸ்மில்லான்னு எழுத ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே, சஹாபாக்கள் உட்பட எல்லாருமே. மூன்றாவது பிஸ்மில்லா எப்படி அடுத்த வாசகம் சேருது அப்படின்னு சொல்லும் பொழுது, பனு இஸ்ராயில்ல ஒரு வாசகம் இப்ப கூட ரீசெண்டா நம்ம கிராத்துல ஓதணும், குலிதுல்லாஹ வர் ரஹ்மான், அல்லாஹ்வ அல்லாஹுன்னு அழைங்க அல்லது ரஹ்மான்ட்டு நீங்க என்ன செய்யலாம், அழைத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அந்த வசனத்தை இறக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஆஹா ரஹ்மான் நல்ல ஒரு வார்த்தையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் அது வரைக்கும் என்ன செய்யறாங்க, எழுத ஆரம்பிக்கிறாங்க. எதையும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்கிறாங்க. மூன்றாவது இப்படி பரிணாமம் அடையுது. நான்காவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் வரக்கூடிய பல்கிஸ், நம்ம சபா நாட்டு இளவரசியா இருக்கக்கூடிய பல்கிஸ் அந்த அரசிக்கு கடிதம் எழுதும்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதக்கூடிய அந்த வரலாற்றை அல்லாஹுடைய தூதருக்கு இறக்கி கொடுக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் முழுமை பெற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஸ்மில்லாவுக்கான வரலாறை நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அல்லாஹும்ம பிஸ்மிக் அல்லாஹும்மவில் இருந்தது பிஸ்மில்லாஹ மாறியது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ஆனது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு முழுமை பெற்ற ஒரு வாசகமாக நமக்கு கொடுக்கப்படுது.
எதையுமே நமக்கு ஒரு தோற்றுவாய், குர்ஆனுடைய தோற்றுவாய் சூரத்தில் ஃபாத்திஹாவா இருந்தாலும் ஃபாத்திஹாவுடைய தோற்றுவாய் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஒவ்வொரு செயலுக்குமே இந்த தோற்றுவாய் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பது பரக்கத்தான ஒரு சொல்லும் கூட, மருத்துவமான ஒரு சொல்லும் கூட. மருத்துவத்திற்கு ஒரு அழகான ஒரு சொல் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இதுல நமக்கு தர்ஜுமா பண்ணோம்னா எப்படி அந்த காலத்துலலாம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னா இந்த உலகத்தில் அதாவது காஃபிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மீது இறக்கப்பட்ட, மறுமையில் முஸ்லிம்கள் மீதும் இறக்கப்பட்ட அல்லாஹிற்கே எல்லா புகழும் அப்படின்னு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இவ்வளவு டெஃபினேஷன் சொல்லுவாங்களா அந்த காலத்துல. இப்போ நமக்கு அறிஞர்கள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பரை கொண்டு ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான தர்ஜுமா நமக்கு சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், இதுல இருக்கக்கூடிய இந்த பிஸ்மில்லாவில் இருக்கக்கூடிய நான்கு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒன்று, இறைவனை முழுமையாக நம்பிவிட்டோம். பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இறைவனை முழுமையாக நம்பிவிட்டோம். ரெண்டாவது, நாம் இறைவனின் அடியார்கள் என்று பொருந்தி கொண்டோம். இரண்டாவது, அந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் இரஹீம் என்கின்ற வாசகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது விஷயம். மூன்றாவது, முதலில் அல்லாஹ் என்பதை ஏற்றுக்கொண்டு, இரண்டாவது அல்லாஹுடைய அடியார்கள் என்பதை நாம் முழுமையாக பொருந்தி கொண்டு, நான்காவது அவன் கிருபையாளன் என்கின்ற அந்த தன்மையை நாம் உணர்ந்து கொண்டு, இறைவா என்ன செயல்கள் செய்தாலும் உன்னுடைய உதவியை கொண்டே தவிர வேறில்லை. அந்த நான்கு விஷயமும் பிஸ்மில்லாக்குள்ள அடங்குது. ஒன்று, அல்லாஹ் என்பதை அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொண்டோம் இறைவன் என்பதை. இரண்டாவது, இறைவனுடைய அடியார்கள் என்பதை நாம் பொருந்தி கொண்டோம். மூன்றாவது, இறைவன் கருணையாளன் கிருபையாளன் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதை ஏற்றுக்கொண்டு பிஸ்மில்லா இஸ்மு, இறைவா நான் என்ன காரியம் செய்தாலும் உன்னுடைய பெயரை கொண்டே உன்னுடைய உதவியை கொண்டே நாடி நான் செய்கிறேன் என்கின்ற தவக்குள் நமக்கு இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதில் நமக்கு அடங்கியிருக்கு. சரிங்களா? இந்த நான்கு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுல இன்னொரு ஒரு அழகான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாலாவது உதவி, இறைவனுடைய உதவியை கொண்டு உன்னுடைய உதவியை நாடி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வரக்கூடிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதுல வரக்கூடிய இரண்டு பெயர்கள் யாருக்குமே இந்த உலகத்துல அல்லாஹ் கொடுக்கவே கிடையாது. அல்லாஹ் அர் ரஹ்மான், ரஹீம் கூட அல்லாஹ்வுடைய தூதருக்கு வருது. அல்லாஹ்ங்கிற பெயர் இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. அதே போல ரஹ்மான், நாம பெயர் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சூட்டும் பொழுது கூட அப்துல் ரஹ்மான் சொன்னோம்னா அப்துல் ரஹ்மான் தான் நம்ம என்ன செய்யணும், கூப்பிடணும். ரஹ்மான் கூப்பிடக்கூடாது, ரஹீம் கூப்பிடக்கூடாது. மல்லி அப்துல் குத்தூஸ், அந்த குத்தூஸ்ன்னு பேர் வைக்கிறோம், வெறும் குத்தூஸ் என்ன செய்யக்கூடாது, கூப்பிடவே கூடாது. அல்லாஹுடைய சிஃபத்துகளை குறித்த சில பெயர்கள் வைத்தால் அபுது என்பதை சேர்த்து தான் கண்டிப்பாக கூப்பிட வேண்டும்.
இல்லைன்னா அப்துல்லா நம்ம வைக்கிறோம், அப்துல்லாவை கூப்பிட்டுருவாங்க. ஆனால் அப்துல் ரஹ்மான் வச்சோம்னா என்ன சொல்லுவோம்? ரஹ்மான் ரஹ்மான் மஆதல்லா. ரஹ்மான் என்கின்ற தன்மையும் அந்த ரஹ்மான் என்பதற்கான ஒரு சிறப்பும் இறைவனை தவிர யாருக்கும் இந்த உலகத்தில் கொடுப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு பெயர்கள் இறைவனுக்கு உரித்தான அற்புதமான பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே போல ஒவ்வொரு செயல்களையும் நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லணும். இந்த பிஸ்மில்லாவுடைய பரக்கத் சுபஹானல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு கழிவறையில் நுழையும் பொழுது கூட எந்த துவா சொல்றோமோ இல்லையோ, அவுது பில்லாஹி இல்ல அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி, அதை சொல்றோமோ இல்லையோ, பிஸ்மில்லா சொல்வதற்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணுமா? ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, அதாவது ஒரு ஆதமின் மகனுக்கும் அவனுடைய மறைவிடத்திற்கும் திரையாக இருப்பது இந்த பிஸ்மில்லா. அதாவது ஒரு கழிவறைக்குள்ள நுழையும் பொழுதும் கூட, இப்படி எல்லா விஷயத்திலையும் சரி. ஒரு முறை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ரு இப்னு அபூ சலமா, அபூ சலமாவுடைய மகன் அம்ரு, அபூ சலமாவுடைய மகன் அம்ரு. அப்ப சிறிய வயதுல இருக்கிறாங்க அந்த அம்ரு. அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ் அவங்க தான் அறிவிக்கிறாங்க, நான் சின்ன வயசு புள்ள, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மடியில உட்கார்ந்து இருந்தேன். மடியில உட்காரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நாங்க அந்த சாப்பாடு எங்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்டுச்சு. நான் என்ன செஞ்சேன், கைகளை விட்டு பிசைஞ்சு கொண்டு இருந்தேன். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன எப்படி சொன்னாங்க, யா குலாம் சம்மில்லா. சம்மில்லான்னு என்ன அர்த்தம்? யா குலாம் சிறுவனே, சம்மில்லா பிஸ்மில்லா சொல்லு, குல்பி யமீனிக் நீ வலது கையால சாப்பிடு, மிம்மா எலிக் உனது அருகில் இருக்கக்கூடிய உணவை சாப்பிடு. மூன்று விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எப்பொழுது எனக்கு இப்படி கற்றுக் கொடுத்தார்களோ அந்த மூன்று விஷயத்தையும் ஒவ்வொரு நாங்கள் உணவு சாப்பிடும் பொழுதும் இதை நான் கடைபிடிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறத அல்லாஹ் அந்த அம்ர் இப்னு அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம பிஸ்மில்லா சொல்லும்போது பரக்கத்தானதாக மாறும். இப்போ உதாரணமா நம்ம வீட்டு பெண்கள் நாம இருக்கிறோம், சாப்பாடு நம்ம சமைக்கும் பொழுதும் சரி, அந்த சாப்பாட்டுல அதாவது தண்ணியில அரிசி போடும் பொழுதும் சரி, பிஸ்மில்லா அது எல்லாருக்குமே உண்டு. சில பேருக்கு நிறைய துவாக்கள் ஓதி நம்ம என்ன செய்யறோம், போடுறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள். ஆனா எது ஓதுறோமோ இல்லையோ பிஸ்மில்லா என்ன செய்யணும், சொல்லணும். அதே போல நம்மளுடைய பிள்ளைகளுக்கு உணவூட்டும் பொழுதும் சரி, ஆடை அணியும் பொழுதும் சரி, எது எடுத்தாலும் பிஸ்மில்லா சொல்வது ஆக சிறந்தது. ஏன்னா அல்லாஹ்வுடைய உதவி அந்த காரியத்தில் இருக்கும். அதை விட பிஸ்மில்லா என்பது ஒரு மருத்துவ சொல். பிஸ்மில்லா என்பது ஒரு மருத்துவ சொல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு சஹாபி வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து இஸ்லாத்துல இணைந்த அதுக்கு முன்னாடி எனக்கு உடம்புல வலி இருக்கத்தான் செஞ்சுச்சு, இப்போ வரைக்கும் எனக்கு அந்த வலி இருந்து கொண்டே இருக்கு, அந்த வலி நிவாரணத்திற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சொஹீஹான ஹதீஸ் 6 கிரதத்திலும் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ சொல் இது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எந்த இடத்தில் வலி உள்ளதோ அந்த இடத்தில் கை வைத்து 3 முறை பிஸ்மில்லா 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 என்று சொல்லி அடுத்து ஒரு துஆ, அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துஆவை 7 முறை ஓதுங்கள். 7 முறை ஓதுனோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அது நிவாரணம், அது ஷிஃபாவை கொடுக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இது ஒரு நல்ல ஒரு மருத்துவ ஒரு சொல்லாகவும் இருக்குது. அந்த இடத்துல கை வச்சு என்ன சொல்லணும்? பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி சொல்லுங்க, வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. இந்த துவாவை 7 முறை ஓதணும். சரியா? அது சரி, எழுதி போட்டுருவோம், எழுதி போட்டுருவோம். சரி, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் எழுதி போட்டுறேன். சரியா? அப்ப இந்த துவா வந்து நமக்கு ஒரு மருத்துவ சொல்லாகவும் இருக்குது. துவா வலாயிப்ல இருக்கு, எல்லா புத்தகத்திலையும் இருக்கு. சரி, ஓகே, ஹைர் அப்படின்ட்டு இந்த மருத்துவ சொல்லாம இருக்கு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்படும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துவா சொல்லுவாங்க இல்லையா, வந்து பிஸ்மில்லாஹி அர்கீக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவா ஆரம்பிக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவையும் சேர்த்து நம்ம எழுதி போடுவோம் இன்ஷா அல்லாஹ். சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி பார்ப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆரம்ப வாசகமே பிஸ்மில்லாஹி அர்கீக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவாக்கள் ஒரு பெரிய துவா இன்ஷா அல்லாஹ். அந்த துவாவையும் நமக்கு ஒரு கண் திருஷ்டி ஏற்படும் பொழுது, சிறு பிள்ளைகளுக்கு கண் திருஷ்டி ஏற்படும் பொழுது நோய் நிவாரணத்திற்காக இந்த துவாக்களை ஓதிக்கொள்ளலாம். ஆக இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதில் இவ்வளவு ஒரு சிறப்புகள் இருக்குது. இப்போ நம்ம பாடத்துல என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்ப்போம். ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பம் செய்தல் மிக விருப்பமான செயலாகும். அது முஸ்லிம்களில் ஒரு முக்கியமான அடையாளமும் ஆகும். எந்த காரியம் பிஸ்மில்லா ஓதி ஆரம்பம் செய்யப்படுகிறதோ அதிலே அல்லாஹ் பரக்கச் செய்கிறான். மேலும் எந்த காரியம் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கப்படவில்லையோ அதிலே பரக்கத் எடுக்கப்பட்டு விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லு அம்ரின் தி பாலின் லா யுப்தஉ ஃபீஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அக்தா. எந்த ஒரு காரியம் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கவில்லையோ அந்த காரியம் ஆதரவற்றதாகி விடுகிறது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ய ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா அவசியம் ஓதிக்கொள்வார்கள். எனவே முஸ்லிம்களாகிய நாம் நபி அவர்களின் சுன்னத்தை பின்பற்ற வேண்டும். வீட்டில் நுழைகின்ற நேரத்தில், தண்ணீர் குடிக்கின்ற நேரத்தில், ஆடை அணிகின்ற நேரத்தில், செருப்பு அணிகின்ற நேரத்தில், ஏதாவது கிதாபு படிக்கின்ற நேரத்தில், எழுதுகின்ற நேரத்தில் ஆக ஒவ்வொரு காரியத்திலும் பிஸ்மில்லா ஓதுவதை நமது வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இது மிக லேசான அமலாகும். இதற்கு எந்த உழைப்பும் சிரமமும் கிடையாது, நேரமும் செலவாகாது. இதனால் நமக்கு அதிகமான பயன்களும் நபி அவர்களின் சுன்னத்தை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இவ்விதமான காரியங்களில் அல்லாஹின் பரக்கத்தும் இறங்குகின்றன. மேலும் நமது செயலேட்டில் நன்மைகள் எழுதப்படுகின்றன. பிஸ்மில்லா ஓதுவதின் பரக்கத்தால் வெளிப்படையில் உலக காரியங்களாக தெரியும் எத்தனையோ காரியங்கள் வணக்கமாக ஆகிவிடுகின்றன அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. ஹைர்.
இப்போ இந்த பிஸ்மில்லாவுடைய சிறப்பு. சரி, மாஷா அல்லாஹ், ஓகே, ஹைர். அப்போ ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லா சொல்வதற்கு பழகிக்கிறணும். இந்த பிஸ்மில்லா என்பது ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு இலகுவான அமல், நமக்கு நன்மை ஈட்டி தரக்கூடிய ஒரு அமல். நமது காரியத்தை பரக்கத்தானதாகவும் இலகுவானதாகவும் இந்த பிஸ்மில்லா நமக்கு ஆக்கி கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ்.